Hi students, welcome. இன்னைக்கு நம்ம history உடைய அடுத்த அப்படியே சீரியஸாக நம்ம அடுத்து என்ன பார்க்குறோம்னா விஜயநகரம் பாமினி பார்க்குறோம். ஓகேங்களா? டெல்லி சுல்தான் முடிச்சிருப்போம். நான் டெல்லி சுல்தான் நடத்தும் போதே சொல்லியிருப்பேன், முகமது பின் துக்ளக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் இருந்திருப்பாரு. நல்ல ஒரு காமெடியான மன்னர். ஓகேங்களா? ஆர்சிபி ஃபேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்போம். அந்த மன்னருடைய ஆட்சி காலத்தில் ஒழுங்கா நிர்வாகம் பண்ணாதனால தென்னிந்தியாவில் ஒரு சில அரசுகள் தனியாக பிரிஞ்சு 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 வந்திருக்கும். ஓகேங்களா? அதுல நம்ம மதுரை சுல்தானும் கூட, அது அல்லாம விஜயநகர அரசு, பாமினி அரசு, வாரங்கல் அரசு நிறைய இருக்குது. ஆனா நமக்கு சிலபஸ்ல எடுத்துக்கூடிய பாயிண்ட் ரெண்டு, ஒன்னு விஜயநகர அரசு, இன்னொன்னு பாமினி அரசு. அந்த ரெண்டு அரசை பத்தி தான் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஓகேங்களா? இது ரெண்டுமே சவுத் இந்தியா கிங்டம்குள்ளேயே வைக்கலாம். நமக்கு சிலபஸ்ல ஒரு தனியாக ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. ப்ரீவியஸ் இயர்ல இது சம்மந்தமா நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஓவராலா என்னென்ன விஷயங்கள் இருக்குது பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு மேப் போடுறேன். அந்த மேப்ல என்ன விஷயம் இருக்குது, மெயினா அவங்க ரெண்டு பேருக்கு என்ன ஃபைட் நடத்துறதை நான் மேப் வச்சு டிஸ்கிரைப் பண்ணிடுறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, விஜயநகரம், விஜயநகர பேரரசு கூட சொல்லலாம். எப்பவுமே என்ன சொல்லியிருக்கேன், ஒரு அரசுக்கும் பேரரசுக்கும் என்ன வித்தியாசம்னா, பேரரசர்களுக்கு கீழே நிறைய அரசர்கள் தான் இருப்பாங்க. சரிங்களா? ஆனா அரசர்கள் ஒரு சின்ன பகுதியை மட்டும்தான் ரூல் பண்ணுவாங்க. சரி, இந்த ஒவ்வொரு நாம இதுக்கு முன்னாடி டெல்லி சுல்தான் பார்த்தோம், அதுக்கு முன்னாடி குப்தர்கள் பார்த்திருந்தோம். ஒவ்வொரு அரசாங்கமா இருந்தாலும், ஒவ்வொரு பேரரசாகவும் அரசாக இருந்தாலும் அதை தோற்றுவித்தது யாரு, கடைசி அரசர் யாருன்னு பார்ப்போம். அதுல மெயினா தோற்றுவித்தது யாருன்னு பார்த்தோம். குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் ஸ்ரீகுப்தர். டெல்லி சுல்தானை தோற்றுவித்தவர் குத்புதீன் ஐபக் பார்த்திருந்தோமா? அதே மாதிரி இங்க விஜயநகர பேரரசை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. ரெண்டு பேர் ஆக்சுவலா. இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா முகமது பின் துக்ளக்குடைய ஆட்சி காலத்துல அந்த இயர்ல தான் தோற்றுவித்திருப்பாங்க. சரிங்களா? 1336ல ஹரிஹரா புக்கா, ரெண்டு பேரும் சகோதரர்கள். சரிங்களா? இந்த ஹரிஹரா புக்கா இவங்க ரெண்டு பேரும் தான் விஜயநகர பேரரசை தோற்றுவித்தாங்க. சரி, இவங்க தோற்றுவித்ததுக்கு யார் சார் ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வித்யாரண்யர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சைவ துறவி ஒருத்தர் இருக்கார். அவர்தான் இந்த விஜயநகர பேரரசை தோற்றுவிப்பதற்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருந்தார். ஓகே, இவர் என்ன சொல்லுவோம்னா சைவ துறவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இவர் தான் வந்து ஹரிஹரா புக்கா ரெண்டு பேருக்கும் நிறைய உதவிகள் பண்ணி தனியாக ஒரு ராஜ்யத்தை உருவாக்குற அளவுக்கு பெரிதாக்கி விட்டது இந்த வித்யாரண்யர் தான். ஓகேங்களா? அதனாலதான் இவருடைய இந்த வித்யாரண்யருடைய பெயரோட நினைவாக தான் என்ன பேரே வந்திருக்கு, விஜயநகர பேரரசு அப்படிங்கிற பெயரே வந்திருக்கும். அடுத்து விஜயநகர பேரரசுடைய தலைநகரம் கேட்பாங்க. ஒவ்வொரு பேரரசுடைய கேபிட்டல் தலைநகரம் வந்து ரொம்ப முக்கியம். குப்த வம்சத்துல பாடலிபுத்திரா பார்த்திருந்தோம். டெல்லி சுல்தான் வம்சத்துல நம்ம யாரை பார்த்திருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி சுல்தான் ஃபர்ஸ்ட் லாகூர் இருந்தது, அடுத்து டெல்லியா மாத்துறாங்க. அடுத்து டெல்லியில இருந்து ஒரு மன்னர் என்ன மாத்துறாரு, தேவகிரி மாத்துறாரு. அப்புறம் திருப்பி டெல்லிக்கு மாத்திட்டாரு. திருப்பி டெல்லியில இருந்து ஆக்ராவுக்கு மாத்திருப்பாரு. கிட்டத்தட்ட ஒரு 4 முறை தலைநகரத்தை மாற்றிருக்காங்க. இங்க அதே மாதிரி ஒரே தலைநகரம் தான், பின்னாடி ஒரு தலைநகரம் எக்ஸ்ட்ரா வரும். ஓகேங்களா? அப்போ கேபிட்டல் ஆஃப் விஜயநகர பேரரசு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹம்பி. ஓகேங்களா? ஹம்பி தான் விஜயநகர பேரரசுடைய கேபிட்டலாக இருக்குது. அடுத்து எப்படி நம்ம டெல்லி சுல்தான் 5 வம்சம் பார்த்தோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னெல்லாம்? அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம். இதுல டெல்லி சுல்தான். அதே மாதிரி விஜயநகர பேரரசுலையும் 4 வம்சம் இருக்குது. இந்த 4 வம்சம் எப்பவுமே ஒவ்வொரு டைனஸ்டி சாரி ஒவ்வொரு ராஜ வம்சத்தோடைய வரிசை முக்கியம். சரிங்களா? அது வரிசையே இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் கூட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். சரிங்களா? என்ன வரிசை? சங்கம, சாளுவ, துளுவ, ஆரவீடு. ஓகேங்களா? மொத்தம் 4 வம்சம். அந்த 4 வம்சமும் எந்தெந்த வருடங்கள்ல ஆட்சி புரிந்தாங்க சொல்லிட்டு போர்டுல எழுதி போட்டிருக்கேன், பாத்துக்கோங்க. சரியா? 336ல இருந்து 415, அடுத்து 1485, 85ல இருந்து 505, 505ல இருந்து 570, லாஸ்ட் கடைசி வம்சம் தான் ஆரவீடு வம்சம் சொல்லுவாங்க, 570ல இருந்து 646. இதோட விஜயநகர பேரரசு பல துண்டுகளாக உடைந்து போயிடும். ஓகேங்களா? ரைட். எனவே இதுதான் வந்து விஜயநகர பேரரசுடைய ஒரு இன்ட்ரோ. இது அல்லாம அவங்களுடைய முத்திரையாக என்ன வச்சிருப்பாங்க? விஜயநகர பேரரசுடைய முத்திரை எம்பலம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து பன்றி தான் அவங்களுடைய முத்திரை. ஏன்னா அவங்க வந்து பன்றியை வந்து கடவுளாக கும்பிடுவாங்க. ஓகே, இந்த கலாச்சாரம் வந்து இப்ப தமிழ்நாட்டிலே இப்ப ரீசெண்டா பரவிடுச்சு. ஓகே, நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க, நிறைய கோவில்கள்ல வந்து இந்த வராகி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மனை வந்து வழிபடக்கூடிய கலாச்சாரம், வராகி அம்மனுக்கு கோவில் கட்டக்கூடிய கலாச்சாரம் தான் ரீசெண்டா கடந்த ஒரு 10-15 வருடங்களாக ரொம்ப அதிகமாயிட்டு. ஏன்? இது எல்லாமே விஜயநகர பேரரசுடைய தாக்கம் தான். ஓகே, அங்கங்க சின்ன சின்ன இடங்கள்ல வராகி அம்மன் வச்சிருப்பாங்க. இப்ப அது பெரிய அளவுக்கு வழிபட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய முத்திரை எம்பலம் என்ன கேட்டாங்க அப்படின்னா பன்றி. ஓகே, அதை வந்து வராகன் அப்படிங்கிற ஒரு பெயர் சொல்லி அழைப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய நாணயத்துடைய பெயர் கேட்டாங்கனாலும் வராகன் அப்படிதான் சொல்லுவாங்க. ஓகே, விஜயநகர பேரரசை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு சினிமா படம் பார்த்துக்கலாம். ஓகேவா? tamil படத்துல வந்த வடிவேல் நடிச்சிருந்த தென்னாலிராமன் அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கும். ஓகே, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த படத்துல சின்ன ஒரு ஸ்டோரி தான். அதாவது கிருஷ்ணதேவராயருக்கும் தென்னாலிராமனுக்கும் இருக்கக்கூடிய உறவுகளும் அந்த டைம்ல கால அமைப்பு எப்படி இருந்தது, இதை பத்தி பேசக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த படமாவே அமைஞ்சிருக்கும். அதான் தென்னாலிராமன் சொல்லிட்டு. அதை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா நிறைய இந்த வார்த்தைகள் தான் யூஸ் பண்ணுவாங்க. வராகன், அப்புறம் வந்து கிருஷ்ணதேவராயர், அப்புறம் வந்து தென்னாலிராமன், இந்த கதாபாத்திரங்கள் தான் நம்ம படிச்சிருப்போம். ஆனா அதை படம் பார்க்கும்போது நம்ம அதை பார்த்து நம்ம புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ரைட். இப்போ நம்ம மேப் வரைகிறோம். சரிங்களா? அதாவது எந்த பகுதியில விஜயநகர பேரரசு ஆட்சி புரிந்தாங்கன்னு பார்க்கணும். ஓகேங்களா? அதாவது விஜயநகர பேரரசு உருவான வருஷம் 1336. அவங்க உருவாகும் போதே அடுத்து ஒரு 9 வருஷத்து, 9 இல்ல 11 வருஷத்திலே அடுத்து இன்னொரு வம்சம் உருவாகுது. அதுதான் என்ன, பாமினி அரசுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதை கவனிச்சுக்கோ. ரெண்டுமே அப்ப கிட்டத்தட்ட என்னது, சமகாலத்தை சேர்ந்த அரசுகள் தான்.
ரெண்டு அரசுகளுக்கு தான் அடிக்கடி ஃபைட் நடந்துகிட்டே இருக்கும். ஓகே, ஏன் ஃபைட் நடக்குது? எப்பவுமே ரெண்டு கவர்மெண்ட்டுக்கு ஃபைட் நடக்கும்னா அவங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து நாடுகளாக இருக்கணும். இங்கேயும் அதே மாதிரி தான். சவுத் இந்தியாவில் ஒரு ஆறு ஓடுது. என்ன ஆறு? அந்த ஆறுடைய பெயர் என்ன? துங்கபத்திரா ஆறுன்னு சொல்லுவாங்க. ஓகே, என்ன ஆறு? துங்கபத்திரா ஆறு. ஓகேனா, இந்த துங்கபத்திரா ஆறுக்கு மேல இருக்கக்கூடிய பகுதி, அதாவது துங்கபத்திரா ஆறுடைய வடக்கு பகுதியில யார் தான் ரூல் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாமினி அரசு. பாமினி அரசு ஒரு முஸ்லீம் அரசு. சரிங்களா? துங்கபத்ரா நதிக்கரைக்கு கீழே, அதாவது துங்கபத்ரா நதிக்கரையுடைய தெற்கு பகுதியில் ஆட்சி புரிவது யாருன்னு கேட்டாங்கன்னா நம்ம விஜயநகர பேரரசு. இவங்க ரெண்டு பேருக்கும் மத ரீதியிலான மோதலும் இருக்கும், அந்த ஆற்றினுடைய பகுதிகளை கைப்பற்றுவதற்கான மோதலும் அடிக்கடி நிகழும். அதனாலதான் ரெண்டு பேரும் அடிக்கடி ஏகப்பட்ட சண்டைகள் போட்டுக் கொள்வாங்க. ஓகேங்களா? ஒரு சில டைம் பாமினி அரசு வின் பண்ணும், ஒரு சில டைம் விஜயநகர பேரரசு வின் பண்ணும். அதுல கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலத்துல தான் அதிகமான இடங்களை வந்து கைப்பற்றுறாங்க. நம்ம லெசன்லேயே பார்ப்போம் எத்தனை இடங்கள் தான் கைப்பற்றுறாங்க பார்க்கலாம். சரிங்களா? அப்போ பாமினி அரசையும் விஜயநகர பேரரசையும் பிரிக்கக்கூடிய ஒரு ஆறு என்ன கேட்டாங்கன்னா துங்கபத்திரா ஆறு. ஓகே, இது ஒரு கிளை நதி தான். சரிங்களா? மெயின் நதி கிடையாது, ஒரு கிளை நதி. இப்போ நம்ம இன்ட்ரோ பார்த்துட்டோம். அடுத்து விஜயநகர பேரரசுல சங்கம வம்சம். நம்ம டெல்லி சுல்தான்ல ஒவ்வொரு வம்சத்தை பத்தி ஒரு 4-5 மன்னரை பார்த்துட்டு அதை பத்தி படிப்போம். ஆனா இங்க அப்படி கிடையாது. ஏன்னா ஒரு சில வம்சத்துல ரொம்ப முக்கியமான டேட்டாஸ் எதுவும் கிடையாது. அதனால அதை அப்படியே லீவ் பண்ணிடுவோம். ஓகே, மெயினா நம்ம கிருஷ்ணதேவராயரை பத்தி மட்டும் தான் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கணும். ஓகே, இப்போ சங்கம வம்சத்தில் நடந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஒரு புத்தகம் எழுதி வச்சிருக்காங்க. என்ன புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரா விஜயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். என்ன புத்தகம்? மதுரா விஜயம். இந்த மதுரா விஜயம் புத்தகம் எதற்காக எழுதப்பட்டது, ஏன் இந்த பெயர் வச்சாங்க, இந்த புத்தகத்தை எழுதுனது யாருன்னு கேட்பாங்க. சரி, ஃபர்ஸ்ட் இந்த புத்தகத்தை எழுதுனது யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா கங்காதேவி. அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த புத்தகத்தை எழுதியது யாரு? கங்காதேவி. சரி, யார் சார் இந்த கங்காதேவி? ஏன் வந்து அவங்க இந்த புக்கை எழுதணும், ஏன் இப்படி பெயர் வைக்கணும்? மதுரா நம்ம ஊர் பேர் மாதிரி இருக்கா, மதுரை, அது தொடர்பான ஒரு பெயர். அப்ப நீங்களே லிங்க் பண்ணிக்கலாம். மதுரா விஜயம் இது எதுக்காக எழுதப்பட்டதுன்னா, இந்த எழுதுன இந்த அம்மா இருக்காங்க பாருங்க, கங்காதேவி. கங்காதேவியுடைய கணவர் தான் குமார கம்பண்ணா. ஓகே, இந்த குமார கம்பண்ணா என்ன பண்ணியிருக்காருன்னா நம்ம விஜயநகர பேரரசுல சங்கம வம்சத்துல ஒரு படைத்தளபதியா இருந்திருக்காரு. அதாவது முதலாம் புக்கருடைய பையன் இவர். அப்படி இருக்கும்போது இவர் படைத்தளபதியா இருக்காரு. இவர் தெற்கு நோக்கி படையெடுக்கணும். மேப் பாருங்க, இவங்க தான் எங்க இருக்காங்க, தெற்கு நோக்கி படையெடுத்து போகணும். தெற்கு நோக்கி படையெடுத்து போகணும்னா கீழே நம்ம மதுரைக்கு தான் படையெடுத்து வரணும். ஏன்னா மதுரை தான் அந்த காலத்துல ஒரு பெரிய அரசு. மதுரையில அந்த டைம் பாண்டியர்கள் ரோல் பண்ணல, ஒரு முஸ்லீம் ஒரு சுல்தான் வந்து ரோல் பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப அந்த முஸ்லீம் சுல்தானை தோல்வி அடைய வச்சு இவர் யாரு, குமார கம்பனா மதுரையை படையெடுத்து போய் கைப்பற்றி விட்டார். அப்போ மதுரையை படையெடுத்து கைப்பற்றியதனால் அந்த பெருமையை கூறக்கூடிய ஒரு நூலாக எழுதி வச்சிருக்காங்க. அவங்களுடைய ஒய்ஃப் எழுதியிருக்காங்க. அதுதான் என்னது, கங்காதேவி. என்ன நூல்? மதுரா விஜயம். மீனிங் புரியுதா? மதுரைக்கு விஜயம் போயிருக்காங்க. விஜயம்னா படையெடுத்து போயிருக்காங்க. முடிஞ்சு போச்சு. இது என்ன மொழி கேட்டாங்கன்னா அதுவும் எழுதி வச்சுக்கணும், சான்ஸ்கிரிட். ஏன்னா இப்போ ரீசெண்ட் ரெண்டுல இதுவும் ப்ரீவியஸ் கொஸ்டின். ஓகேங்களா? யார் எழுதுனது, யாரை பற்றி கூறக்கூடிய நூல் கேட்டிருக்காங்க. இது என்ன மொழி மட்டும் கேட்டால் ஞாபகம் வச்சுக்கணும், சான்ஸ்கிரிட், சமஸ்கிருத மொழி. ரைட், முடிஞ்சதா? அப்போ சங்கம வம்சம் முடிஞ்சது. அடுத்து அதே மாதிரி சங்கம வம்சத்துல சிறந்த மன்னன் சொல்லிட்டு நமக்கு செவன்த் புக்கில் கொடுத்துருப்பாங்க. செவன்த் புக்கிலையும் லெவன்த் புக்கில் தான் வந்து இந்த நம்மளுடைய விஜயநகர பேரரசை பற்றி இருக்கும். அதாவது சங்கம வம்சத்தோடைய சிறந்த அரசர் அப்படின்னு கேட்டாங்கன்னா யாரு? தேவராயா 2, அதாவது இரண்டாம் தேவராயர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் தான் சங்கம வம்சத்தோடைய சிறந்த தலை சிறந்த மன்னராக அறியப்படுகிறார். அடுத்து வந்துருங்க. அடுத்து என்ன வம்சம்? சாலுவ வம்சம். சாலுவ வம்சத்தை பற்றி பெரிய அளவுக்கு பாயிண்ட் இல்லை, ஒரே ஒரு பாயிண்ட் தான் சொல்லக்கூடிய அளவுக்கு பாயிண்ட். சாலுவ வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா நரசிம்மர். ஓகேங்களா? சாலுவ வம்சத்தை தோற்றுவித்தவர் நரசிம்மர். சாலுவ வம்சம் வந்து நீங்க காலமே பாருங்களேன், ரொம்ப 20-30 வருஷம் தான் ரூல் பண்ணிருப்பாங்க. பாருங்க, சாலுவ வம்சம் 485ல இருந்து 505 இருக்கு. மொத்தமே கூட்டி பார்த்தா 20 வருஷம் தான் வருது. இப்போ 20 வருஷத்துல ரொம்ப அதிகமான மன்னர்கள் பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய விஷயங்கள் எதுவுமே செய்யல. அப்ப சாலுவ வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா நரசிம்மர். அடுத்து சாலுவ வம்சத்துக்கு அடுத்து யாரு, எந்த வம்சம் வந்தது? துருவ வம்சம். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான வம்சம். ஏன்னா இதுலதான் வந்து பெரிய மன்னர், மாபெரும் மன்னர் கிருஷ்ணதேவராயர் இருக்கார். ஓகேங்களா? அப்ப துருவ வம்சத்தை ஃபர்ஸ்ட் தொடங்கியவர் யாரும் படிக்கணும். ஓகேங்களா? படைத்தளபதி நரச நாயக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தான் வந்து இந்த துருவ வம்சத்தை தோற்றுவித்தார். பாருங்க, படைத்தளபதியா இருந்தவர், அவர் பேர் என்ன? நரச நாயக்கர். இவர் தான் இந்த என்ன சொல்றாரு, இந்த துருவ வம்சம் தோற்றுவித்தார். இந்த நாயக்கர்ங்கிற பெயரும் நாயக்கர்ங்கிற ஒரு இனம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யறாங்கன்னா படைத்தளபதியிலிருந்து அரசராக முன்னேறாங்க. இதை நினைவு கூறும் விதையாக தான் இந்த நாயக் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருப்பார் கிருஷ்ணதேவராயர். பார்க்கலாம். ஓகேங்களா? அப்ப துருவ வம்சத்தை சேர்ந்த ஒரு சிறந்த மன்னர், விஜயநகர பேரரசுலையும் சரி நம்ம சவுத் இந்தியாவிலையும் ஆக சிறந்த ஒரு மன்னராக அறியப்படக்கூடியதுதான் இந்த கிருஷ்ண தேவராயர். ஏகப்பட்ட கோவில்கள், ஏகப்பட்ட படையெடுப்புகள், சிறந்த நிர்வாகம், எல்லாத்திலையும் பெயர் போனவர் இந்த கிருஷ்ணதேவராயர். சரிங்களா? அதான் அந்த படம் பாருங்க, உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தெளிவா புரியும். ஃபர்ஸ்ட் இயருடைய காலம் ப்ரீவியஸ் இயர்ல 2-3 தடவை கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பாரு, இவருடைய டைம் பீரியட் மட்டும் கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலம் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க. 509ல இருந்து 529, கரெக்டா 20 வருஷம் ரூல் பண்ணியிருக்காரு. ஓகே ரைட். அடுத்து இவருடைய பட்டப்பெயர் ஒன்று சொல்றாங்க பாருங்க. இவருக்கு என்ன பட்டப்பெயர் சொல்றாங்க? இவர் தெலுங்கு மொழியில சிறந்தவரா இருக்கிறதுனால இவருக்கு என்ன பட்டப்பெயர் சொல்றாங்க? ஆந்திர போஜர் அப்படி சொல்றாங்க. ஓகே, நம்மளுடைய விஜயநகர பேரரசுனாலே தெலுங்கு மொழி, அப்புறம் வந்து சமஸ்கிருத மொழி, கன்னட மொழி, மூன்று மொழியும் அதிகமான ஆத்திகம் பெறும். ஓகே, அதுல இவருடைய பட்டப்பெயராக ஆந்திர போஜர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் என்ன வம்சத்தை சேர்ந்தவர்? இதுவும் ப்ரீவியஸ் கொஸ்டின், ஏகப்பட்டதோட கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் கொஸ்டின். இவர் என்ன வம்சத்தை சேர்ந்தவர்? துருவ வம்சம். சரிங்களா? விஜயநகர பேரரசு துருவ வம்சத்தை சேர்ந்தவர் தான் இந்த யாரு, நம்மளுடைய விஜயநகர பேரரசு தலை மன்னரான கிருஷ்ணதேவராயர். அடுத்து இவர் எந்தெந்த ஊர்களெல்லாம் கைப்பற்றினார் பாருங்க. நான் சொன்னேன்னா அந்த மேப்ல பார்த்தோம், இந்த மேப்ல துங்கபத்ரா ஆறு ஓடுது. இந்த ஆறு நதிக்கரையோரம் எக்கச்சக்கமான ஊர்கள் இருக்கும். அந்த ஊர்கள் எல்லாமே ரொம்ப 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 செல்வ வளம் மிக்கது. செல்வம்னா அங்க தங்கம்லாம் கிடையாது. ஓகேங்களா? அங்க வந்து விவசாயம் நல்லா பண்ணலாம். எந்த அளவுக்கு விவசாயம் பண்றோமோ அந்த அளவுக்கு மக்கள் மீது வரி விதிக்கலாம். அதுக்காக தான் இந்த பகுதியில மன்னர்கள் போட்டா போட்டியா போட்டி கொண்டு என்ன செய்யறாங்க, அந்த பகுதியை கைப்பற்றுறாங்க. அப்படிப்பட்ட பகுதிகள் தான் இந்த 4 பகுதிகள். எதெல்லாம்?
ராய்ச்சூர் வளமிகுந்த பகுதி, சிவசமுத்திரம், ஒரிசா, வாரங்கல், இந்த எல்லா பகுதிகளையும் கிருஷ்ணதேவராயர் கைப்பற்றினார். கொஸ்டின் எப்படி கேட்கலாம்? கிருஷ்ணதேவராயர் கைப்பற்றிய பகுதிகள் எவையெல்லாம் கேட்கலாம். ஓகேங்களா? ராய்ச்சூர், சிவசமுத்திரம், ஒரிசா வரைக்கும் போயிருக்காரு, வாராங்கல் பகுதி கைப்பற்றிருக்காரு. அடுத்து அவர் கட்டிய கோவில்கள் 3 கோவில் பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய, அதாவது விஜயநகர பேரரசு எடுத்தீங்கன்னா நிறைய கோவில் கட்டியிருப்பாங்க. ஆனா இந்த 3 கோவில் கிருஷ்ணதேவராயரால் கட்டப்பட்டது. ஓகே, மெயினா தமிழ்நாடுகள்லையும் ஃபார் எக்ஸாம்பிள் வேலூர் கோட்டை, ஓகேதா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில், அப்புறம் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், இதெல்லாம் கோவில் அவங்க கட்டல, கோவில் இருக்கக்கூடிய கோபுரங்களையும் கோவில் இருக்கக்கூடிய மண்டபங்களையும் இவங்க வந்து கட்டியிருப்பாங்க. சரிங்களா? யார்? விஜயநகர பேரரசு மன்னர்கள். அதுல கிருஷ்ணதேவராயர் கட்டிய கோவில்கள் என்ன கேட்டாங்கன்னா ஹம்பி, ஹசாரா ராமசாமி கோவில், விட்டாலாச்சாமி கோவில், மொத்தம் 3 கோவில். ஓகேங்களா? ஹம்பி கோவில், ஹசாரா ராமசாமி கோவில், விட்டாலாச்சாமி கோவில், மொத்தம் 3 கோவில் இதை இவர் கட்டியிருக்காரு. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஷ்ட திக்கஜம். ஓகேங்களா? இந்த பேர் ரொம்ப முக்கியம், கன்ஃபியூஸ் ஆகும். நீங்க இதை கேட்கும் போதே உங்களுக்கு வந்து இன்னொரு வார்த்தை ஞாபகம் வரணும். குப்த வம்சம் நீங்க நல்லா படிச்சிருந்தீங்கன்னா சொல்லிட்டு கவனிச்சிருந்தா இன்னொரு பாயிண்ட் ஞாபகம் வரணும். என்னன்னா நவரத்தினா அப்படின்னு ஒரு பாயிண்ட் வந்து ஞாபகம் வரணும். என்ன சார் நவரத்தினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம இரண்டாம் சந்திரகுப்தருடைய காலத்துல தன்னுடைய அமைச்சரவையில 9 அமைச்சர்கள் இருந்தாங்கல்ல, அவங்களுடைய பேர் தான் என்ன சொல்றாங்க, நவரத்தினா அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அப்ப இந்த 9 அமைச்சர்கள் அவருடைய காலத்துல இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறை, நான் கூட வீடியோல காமிச்சிருந்தேன். ஓகேங்களா? அதாவது யார் யார் என்னென்ன துறையை சேர்ந்து காமிச்சிருந்தேன். இங்க அதே மாதிரி கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி, அதான் மன்னரா இருக்காரு, அவருக்கு கீழே அமைச்சர்களாகவும் அறிஞர்களாகவும், ஓகேங்களா, ஒரு 8 பேரை வச்சிருக்காரு. ஓகேங்களா? அந்த 8 பேர் தான் என்ன சொல்றாங்கன்னா அஷ்ட திக்கஜம் அப்படின்னு சொல்றாங்க. அஷ்ட அப்படின்னாலே சமஸ்கிருதத்துல 8ன்னு அர்த்தம். இதே மாதிரி ஒரு அமைப்பை மராத்திய வம்சத்துல சிவாஜி வந்து அஷ்ட பிரதான் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பார். சரி, அப்ப அஷ்ட திக்கஜம் அப்படின்னா மொத்தம் 8 பேரை கொண்ட 8 கிரேட் ஸ்காலர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. 8 புலவர்களா இருப்பாங்க. அஷ்டதிக்கஜம் யாருடைய அவையில இருந்தது? கிருஷ்ணதேவராய. யாரெல்லாம் இந்த 8 பேரு? ஒண்ணு தென்னாலிராமன் பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு, அப்புறம் அல்லசானி பெத்தண்ணா, திம்பண்ணா, இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. சரிங்களா? அடுத்து அடுத்து அதே கிருஷ்ணதேவராயர் எழுதிய புத்தகங்களுடைய பேர் கேட்பாங்க, ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? கிருஷ்ணதேவராயர் எழுதிய புத்தகங்கள் அமுக்த மல்லியத்தா, உஷா பர்ணயம், ஜாம்பாவதி கல்யாணம். ஓகேங்களா? மொத்தம் 3 புத்தகம் இருக்குது. இது எல்லாமே கிருஷ்ணதேவராயர் எழுதிய புத்தகங்கள். பாருங்க, ஒரு காலத்துல புலவர்கள் தான் புத்தகம் எழுதுவாங்க. இவரு மன்னரே. மன்னர் எந்த அளவுக்கு படை வலிமையில சிறந்தவரா இருக்காரு, இலக்கியத்துல சிறந்தவரா இருக்காரு, ஆளுமையில சிறந்தவராக இருக்கிறாரு. அப்ப எந்த அளவுக்கு இவர் ஒரு நல்ல மன்னர் அப்படிங்கிறது நீங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஓகே, மொத்தம் 3 புத்தகம், அமுக்த மல்லியுத்தா, ஜாம்பவாதி கல்யாண, உஷா பரிணயம். அதுல முக்கியமானது இந்த அமுக்த மல்லியுத்தா புத்தகம், தெலுங்கு மொழியிலான புத்தகம். இது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நம்ம tamil இலக்கியங்கள்ல படிச்சிருப்போம். தமிழ்ல சைவ மதத்துல வந்து நம்ம இந்து மதத்தை ரெண்டா பிரிச்சிருப்பாங்க, சைவ மதம், வைணவ மதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சைவ மதத்துல 63 நாயன்மார்கள் சொல்லுவாங்க, வைணவ மதத்துல 12 ஆழ்வார்கள் சொல்லுவாங்க. அந்த 12 ஆழ்வார்கள்ல ஒரே ஒரு பெண் ஆழ்வார் யாரு? பெரியாழ்வாருடைய பொண்ணு ஆண்டாள். அந்த ஆண்டாளை பற்றி கூறக்கூடிய கதை தான் இந்த அமுக்த மல்லியுத்தா. ஆண்டாள் சொல்லலாம், கோதை தேவி கூட சொல்லலாம். சரிங்களா? அமுக்த மல்லியுத்தா, உஷா பரிணயம், ஜாம்பவாதி கல்யாணம். ஓகே, இதுவும் இதர நூல்கள். புரிஞ்சுதா? இதுதான் கிருஷ்ணதேவராஜ்கலம் நல்ல ரூல் பண்ணியிருப்பாரு. இவருக்கு அப்புறம் வந்த மன்னர்கள் யாருமே திறமையற்றவர்களாகவும் வலிமை குறைந்தவர்களாகவும் இருக்காங்க. வலிமை அடைந்தவர்கள் கிடையாது, வலிமை குறைந்தவர்களாக இருக்காங்க. ஓகே, அடுத்து லாஸ்ட் வம்சம் ஆரவீடு வம்சம். திருமலா தேவா, ஓகேங்களா? திருமலை தேவர் அப்படிங்கிற நபர் தான் இந்த ஆரவீடு வம்சத்தை உருவாக்கி இருப்பார். ஓகேங்களா? ஆக்சுவலா கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலத்துக்கு அப்புறம் மன்னர்கள் ரொம்ப வீக்கா இருந்ததுனால ஒரு போர் நடக்கும். என்ன போர் அப்படின்னா தலைக்கோட்டை போர்னு ஒரு போர் நடக்கும். ஓகேங்களா? அந்த போருக்கு அப்புறம் விஜயநகர பேரரசு கிட்டத்தட்ட டு பிகேம் எண்ட், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. விஜயநகர பேரரசே வந்து காலி ஆயிடுச்சுன்னு சொல்ற அளவுக்கு அது எண்டிங்க்கு வந்துடுச்சு. ஆனா ஆரவீடுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன மன்னர்கள் அங்கிருந்து எங்க இருந்து ஹம்பியிலிருந்து அப்படியே புலம்பெயர்ந்து இங்க ஆந்திரா சென்னை பார்டர் கிட்ட வந்துட்டாங்க. அதான் என்ன சந்திரகிரி அந்த மலைத்தொடர்கிட்ட வந்து அங்க புதிதாக ஒரு ஊர்ல வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா செட்டில் ஆயிட்டாங்க. அதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெனுகொண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெனுகொண்டாவை தான் தன்னுடைய தலைநகரமாக வைத்துக்கொண்டு ஆரவீடு வம்சம் ஆட்சி புரிந்துட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? பாருங்க, இப்ப ஆரவீடு வம்சம் திருமலா தேவா அவர் வந்து ஆட்சி புரிந்தாரு. எதை தலைநகரமா வச்சிருந்தாங்க? பெனுகொண்டா. பெனுகொண்டா என்ற ஊரை தான் தலைநகரமாக வச்சிருந்தாங்க. சரிங்களா? அடுத்து நான் சொன்னேன்னா ஒரு போருக்கு அப்புறம் விஜயநகர பேரரசு மிகப்பெரிய அளவுக்கு அடி வாங்கினது, மிகப்பெரிய அளவுக்கு சரிவையும் சந்திச்சது. அதுதான் என்ன போர் அப்படின்னு கேட்டீங்கன்னா தலைக்கோட்டை போர். அதுக்கு இன்னொரு பெயர் என்ன? ராட்சச தங்காடி அப்படின்னு சொல்லுவாங்க, ராட்சச தாங்கடி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது எந்த ஆண்டு நடைபெற்றது? ரொம்ப முக்கியமானது. ஏகப்பட்ட தடவை ப்ரீவியஸ் கேட்டுருக்காங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின்ல விஜயநகர பேரரசு history கொஸ்டினே எடுத்து பாரு, கண்டிப்பா ஒரு 10 கொஸ்டின் பேப்பர்ல ஒரு கொஸ்டின் பேப்பர் இதை பத்தி கன்ஃபார்ம் இருக்கும். கன்ஃபார்ம் இதுதான் கொஸ்டின் பேப்பரே இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப ஃபெமிலியரான கொஸ்டின். ஓகே, வித்தியாச வித்தியாசம் கேட்பாங்க. தலைக்கோட்டை போர் எந்த ஆண்டு கேட்கலாம். இல்லாட்டி 1565ஆம் ஆண்டு நடைபெற்ற போர் என்ன? தலைக்கோட்டை போருக்கு இன்னொரு பெயர் என்ன? தலைக்கோட்டை போர் எந்த கிராமத்தில் நடைபெற்றது? தலைக்கோட்டை போர் யாருக்கும் யாருக்கும் நடைபெற்றது? எல்லாமே ஒரே பதில் தான், எல்லாமே இந்த ஒரு விஷயத்தை சுத்தி தான். ஓகே, தலைக்கோட்டை போருடைய மற்றொரு பெயர் ராட்சச தங்காடி. 1565ஆம் ஆண்டு நடைபெற்றது. யாருக்கும் யாருக்குன்னா விஜயநகர பேரரசு இருக்கக்கூடிய மன்னர்களுக்கும் பாமினி மன்னர்களுக்கும் ஏன் சார் 5 போட்டிருக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாமினி அரசு 1526களிலே 5 துண்டுகளாக உடைந்திருக்கும். பிடார், பெரார், கோல்கொண்டா, அகமது நகர், ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு 5 துண்டுகளாக உடைந்திருக்கும். அந்த 5 துண்டுகளுக்கும் விஜயநகர பேரரசுக்கும் நடந்த ஒரு சண்டை தான் என்னன்னா இந்த ராட்சச தங்கடி. சரி சார், யார் சார் வின் பண்ணா அப்படின்னா, நான் சொன்னேன் ஒரு போருக்கு அப்புறம் விஜயநகர பேரரசு மிகப்பெரிய சரிவை சந்திச்சது. அது எந்த போர்னா அது எந்த போர் தான்? விஜயநகர பேரரசு அழிவு, அது அழிவுனா முடிவு. பாமினி, அதாவது பாமினியோடைய 5 துண்டுகளை வந்து வெற்றி பெற்றார்கள். யார் வெற்றி யார் தோல்வி பார்க்கணும். ஓகே, அப்ப இதோட நம்ம எதை முடிச்சிடுறோம்? விஜயநகர பேரரசை முடிச்சிடுறோம். விஜயநகர பேரரசு தான் எங்க தோன்றுனாங்க, என்ன வம்சம் முடிஞ்சது, அதுல யார் முக்கியமான மன்னர்கள், இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்த கட்டமா இவங்களுடைய டைம்லேயே இன்னொருத்தவங்க இவங்களுக்கு எதிரியாக சண்டை போட்டு கொண்டு இருந்தாங்களே, இவங்க ஹிந்து பேரரசு, அவங்க முஸ்லீம் அரசுகள், அதுதான் யாருன்னா பாமினி அரசை பத்தி பார்க்க போறோம். ஓகே, இது விஜயநகர பேரரசு அளவு கிடையாது, ரொம்ப சின்னதுதான். ஓகேங்களா, அது அளவுக்கு ரொம்ப பெரியது கிடையாது, கொஞ்சம் குட்டியானதுதான். பேசிக்கா ஒரு 2-3 மன்னர்களை பத்தி நம்ம சொல்லுவோம். சரிங்களா, ரொம்ப அதிகமா இதை பத்தி பேச போறது கிடையாது. ஏன்னா இது நமக்கு பாடப்பகுதியிலையும் கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம கேள்விகளுடைய எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் அதுவும் கம்மி தான். ரைட். இப்போ மொத்தமா பார்க்கும்போது பாமினி அரசுடைய காலம் என்ன கேட்டீங்கன்னா 1347 இருந்து 1526. ஆனா அதுக்கப்புறமும் 5 துண்டுகளாக உடைந்ததுல அவங்க தான் வந்து ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் எப்பவும் போல யார் இதை தோற்றுவித்தார் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா, ஹசன் காங்கு. சரி, இவருடைய ஒரிஜினல் நேம் என்ன சொல்றாங்கன்னா சாஃபர் கான் அப்படின்னு சொல்றாங்க. நாம சாஃபர் கான் என்று அழைக்கப்படக்கூடிய ஹசன் காங்கு என்ன பண்ணாருன்னா விஜயநகர பேரரசு தோற்றுவித்தார். தோற்றுவித்ததுக்கு அப்புறம் தன்னுடைய பேர் இன்னொரு பேர் கூட இருக்குது, அதுக்கு என்ன பேர் இருக்குது? அலாவுதீன் பஹமன் ஷா. எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணணும். ஆப்ஷன்ல ஹசன் காங்கு இருந்தாலும் சரிதான், அலாவுதீன் பஹமன் ஷான்னு இருந்தாலும் சரிதான், ஷாஃபர் கான் இருந்தாலும் சரிதான். ஓகே, இது அல்லது அது. அடுத்து இவங்க எந்த வருஷம் ரூல் பண்ணாருன்னா இவர் தான் தொடங்கி வச்சாரு. 1347 இருந்து 1358 வரைக்கும் தான் ரூல் பண்ணியிருப்பாரு. இவரு நிறைய படையெடுப்பு நிறுத்தினார். இனிஷியல் காலத்துல வந்து விஜயநகர பேரரசுக்கு பெரிய வந்து ஒரு எதிரியாக செயல்பட்டு நல்லா வந்து போட்டி போட்டார். நிறைய பகுதியில கைப்பற்றினார். அப்படி கைப்பற்றுறதுனால தன்னுடைய தான் வெளியிட்ட நாணயங்கள்ல அவருடைய பெயரை என்னவாக பொறித்து கொண்டார்? இரண்டாம் அலெக்சாண்டர் அப்படின்னு சொல்லிட்டு பொறித்து கொண்டார். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க, அலெக்சாண்டர் 2 அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாம் அலெக்சாண்டர்ங்கிற ஒரு பெயரை தன்னுடைய என்ன சொல்றது நாணயங்கள்ல பொறித்து கொண்டார். அடுத்து இவர் பண்ண விஷயங்கள் மீதி 2 விஷயங்கள். ஒண்ணு, பாமினி அரசு உருவாகும் போது தலைநகரமாக இருந்தது தேவகிரி. ஓகேங்களா, தேவகிரி தான் தலைநகரமாக இருந்திருக்கும். பின் நாட்களை என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை வந்து குல்பர்காவிற்கு இடம் மாற்றியிருப்பார். ஓகேங்களா, தேவகிரியிலிருந்து குல்பர்காவிற்கு இடம் மாற்றிட்டார். ஓகே, ஏன் இடம் மாற்றினார் அப்படின்னா அது வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ரீசனுக்காக தான். சரிங்களா, தேவகிரினா என்னது, நம்ம முகமது பின் துக்ளக் ஆட்சி நேரத்தில் பார்த்தோம்னா தௌலதாபாத் இன்னொரு பெயர், அங்கிருந்து குல்பர்காவிற்கு மாற்றினார், கேபிட்டலை மாற்றினார். அடுத்து மகா மசூதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாஸ்கை கட்டினார். மசூதி, சரிங்களா, ஏன்னா வந்து கண்டிப்பா வந்து முஸ்லிம்களா இருந்தா அவங்களுடைய கட்டிடக்கலை நிரூபிக்கிறதுக்காக மசூதியை கட்டிதான் ஆகணும். இவரும் கட்டினாரு.
ஓகே, அவ்வளவுதான். அதாவது அலாவுதீன் பகமன் ஷா பத்தி ஒரு 2-3 பாயிண்ட் தான். அடுத்து அலாவுதீன் பகமன் ஷாக்கு அப்புறம் அவர் இறந்த உடனே அடுத்த மன்னரானது யார் அப்படின்னா முகமது ஷா 1. ஆக்சுவலா இந்த பாமினி அரசுகள்ல மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு 18 மன்னர்கள் இருக்காங்க. பாயிண்ட் இருக்குது. ஓகே, இது ஒரு பாயிண்ட் புக்லேயே இருக்குது. பாமினி அரசர்கள்ல மொத்தம் 18 மன்னர்கள் உள்ளனர் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கும். இப்போ இந்த 18 மன்னர்கள்ல எல்லா மன்னரையும் பத்தி படிக்கிறது கிடையாது. ஓகே, ரொம்ப முக்கியமானவர்களையும் முக்கியமான பாயிண்ட் மட்டும் தான் படிக்கணும். அது முதல் நபரை பார்த்து முடிச்சிட்டோம். ரெண்டாவது நபர் முகமது ஷா 1. இவரை பத்தி சொல்லக்கூடிய அளவுக்கு பாயிண்ட்னா இவரை பத்தி ஒருத்தர் புக்கே எழுதி வச்சிருக்காரு, ஷா நாமா. ஓகேங்களா, யாரு? ஷா நாமா பிர்தௌசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, பிர்தௌசி என்ற நபர் தான் இந்த புக்கே எழுதி வச்சிருக்காரு, ஷா நாமாங்கிற புத்தகம். அடுத்து வாரங்கல் பகுதியை வந்து கைப்பற்றினார். ஓகேங்களா, விஜயநகர பேரரசுக்கு கைப்பற்றுவதற்கு முன்னாடி, கிருஷ்ணதேவராயர் ஆட்சி வர்றதுக்கெல்லாம் முன்னாடி வாரங்கல் பகுதி கைப்பற்றி, வாரங்கல்ல காக்கத்தியா மன்னர் இருந்திருப்பாங்க, கைப்பற்றி வச்சிருந்தாரு. அடுத்து குல்பர்கா பிளேஸ் இருந்ததுல அந்த குல்பர்கா, ஏன்னா இப்ப தலைநகரமே அதுதான். அந்த குல்பர்கா பிளேஸ்ல ரெண்டு மசூதி, ரெண்டு புதிய மசூதிகளை கட்டினார். ரெண்டு புதிய மசூதிகளை கட்டியிருப்பாரு. அடுத்து பாருங்க, இவர் இல்ல, இது இன்னொருத்தர். ஆல்ரெடி பாரு, ஆல்ரெடி நம்ம அதான் ஹசன் காங்கு வந்து என்ன பண்ணிருக்காரு, தேவகிரியிலிருந்து குல்பர்காவிற்கு இடமாற்றியிருப்பார். இவர் இன்னொரு மன்னர் அகமது வாலிஷா அப்படின்னு சொல்லுவாங்க இவர் பேர். ஓகே, அகமது வாலிஷா என்ன பண்றாரு, குல்பர்காவிலிருந்து பிடாருக்கு இடத்தை மாத்திருக்கார். குல்பர்காவிலிருந்து பிடாருக்கு தன்னுடைய தலைநகரத்தை மாற்றிருக்கார். அவர் தான் யாரு? அகமது வாலிஷா. ஓகே, அப்ப இங்கேயும் 2 முறை தலைநகரங்கள் மாற்றப்பட்டுள்ளது. ஓகேங்களா, அடுத்து முகமது ஷா 3 எண்டட் முடிவுன்னு போட்டிருக்கு. ஏன் அப்படின்னா இவருடைய ஆட்சி காலத்தோடைய கடைசி காலத்துலதான் பாமினி அரசு முடிவுற்று 5 துண்டுகளாக பிளவுண்டது. ஓகேங்களா, பெரிய அடி பாமினி அரசு. இவர் பண்ண ஒரு சின்ன தப்பு தான். எப்பவுமே ஒரு நிர்வாகம் சீர்கெட்டால் கண்டிப்பா என்ன ஆகும்னா நாடே சீர்குலையும். ஓகேங்களா, அதை வந்து ஒவ்வொரு மன்னர்களும் ஒவ்வொரு விதமா சொல்லியிருப்பாங்க. மன்னன் விவசாயி சீர்குலைந்தால் மன்னன் சீர்குலைவான்னு சொல்லியிருப்பாங்க. நிர்வாகம் சீர்குலைந்தால் நாடு சீர்குலைன்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரிதான் இங்க ஒரு சின்ன பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னா பாருங்க, முகமது ஷா 3ங்கிறது மன்னர், அவருடைய அமைச்சர், படைத்தளபதி, புலவர், கணித மேதை, சொல்லிக்கிட்டே போல அவருடைய திறமைக்கு. ஓகே, ஒரு சிறந்த நிர்வாகி, எவ்வளவோ திறமைகள் இருக்கும். இவர் தான் முகமது கவான். அவர் நல்ல மனுஷன் தான். ஓகேங்களா, ஆனா அவர் சுத்தி இருந்தவர் எல்லாரும் இவர் மேல பொறாமைப்பட்டு, அதாவது முகமது ஷா தான் மன்னர், ஆனா மன்னருடைய பெயர் ஓங்கி ஒலிக்காம மன்னருடைய புகழ் இல்லாம முகமது கவானுடைய புகழே நாடெங்கும் பரவியது. அப்போ இதுக்கு எதிராக வந்து மற்ற அமைச்சர்களும் சதித்திட்டம் போடுறாங்க. இதனால மன்னரும் என்ன பண்றாருன்னா, இவர் முகமது கவானை நாட்டை விட்டு ஒதுக்கி வச்சுட்டு பின் நாட்கள்ல நாட்டு மக்களோட சேர்ந்து கலகத்தில் ஈடுபடுறாருன்னு சொல்லிட்டு முகமது கவானுக்கு ஹேங், அதாவது தூக்கு தண்டனை விதிச்சிருப்பாங்க.
இந்த தண்டனை விதித்ததுனால் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, முகமது கவான் இறந்ததுனால மக்கள் கோபமுற்ற மக்கள் கலகத்தில் ஈடுபட்டு பாமினி அரசு 5 துண்டுகளாக 1526ல 5 துண்டுகளாக பிளவுற்று இருக்கும். பிஜாப்பூர், அகமது நகர், கோல்கொண்டா, பிரார், பெடார். ஓகே, பிடார் லாஸ்ட் அஞ்சாவதா உருவானதுதான் இந்த பிடார். சரிங்களா? பாருங்க, அதாவது முகமது கவானுங்கிறது எந்த அளவுக்கு அப்போ மக்கள் மீது ஆர்வமுடைய அன்பினுடையவராகவும் மக்கள் எந்த அளவுக்கு இவர் மீது அன்புடையவராக இருந்திருக்காங்க. ஓகே, அவர் இறந்ததுனால, அவர் தூக்கப்பட்டனால சண்டை ஓட்டு முகமது வாலிஷாவெல்லாம் கலகத்தில் எங்க போனானே தெரியாது, அந்த அளவுக்கு ஆகி போய் கடைசியா இந்த பிளவு வந்து சரி, பிளவு வந்து இதோட முடிஞ்சிருக்கு. சரிங்களா? அதுதான் 5 துண்டு தான் முடிஞ்சது. இந்த 5 துண்டு தான் எங்க சந்திச்சது? நம்மளுடைய தலைக்கோட்டை போர். ஞாபகம் இருக்கா? எழுதி போட்டனே. எஸ், 5 போட்டிருக்கேன். இந்த 5 துண்டு தான் வெற்றி அடைஞ்சு விஜயநகர பேரரசை அடிச்சு சின்ன பின்னமானது. சரி சார், அப்ப அந்த 5 பேர் என்ன பண்ணாங்க கடைசி காலத்துல? என்ன பண்ணாங்கன்னா இவங்க அவங்க கூடயும் அடிச்சுக்குவாங்க. இப்படிதான். அதாவது அரசியல் வந்து ஒரு குடும்பத்தை ரெண்டா பிரிக்கும் சொல்ற மாதிரி இந்த மன்னர் பதவி எல்லாமே வந்து அவங்களுக்குள்ள அடிச்சு போட்டு அவங்கள வந்து சின்ன பின்னமா ஆக்கிடும். இதே மாதிரி அடிச்சுக்கிட்டாங்க. ரொம்ப நாள் நீண்ட காலமா சஸ்டெயின் ஆனதுன்னா ஓரளவுக்கு பிஜாப்பூர் சுல்தான் வந்து சஸ்டெயின் ஆகி இருந்தாரு. அப்புறம் கூட வந்து அவர் மராத்திய சிவாஜி மன்னர்கிட்ட ஈடு கொடுக்க முடியாம அவரும் வந்து தோல்வி விட்டார். பின்னரத்தில் அப்படி அப்படியே பிரிந்து போயிட்டாங்க. இது சம்பந்தமா இருக்கக்கூடியதுன்னா பாமினி அரசன் நமக்கு புக்கில் சொல்லக்கூடிய பண்ண கோல்கொண்டா கோட்டை இருக்கும். அதை பத்தி கொஞ்சம் பாண்டு வச்சுக்கோங்க. ஓகே, அதோட உயரமான இடத்தை வந்து ஹிசார் அப்படின்னு சொல்லுவாங்க, பாலா ஹிசார்னு. ஓகே, இதெல்லாம் கோல்கொண்டா கோட்டையை பத்தி சின்னதாக பார்த்து வச்சுக்கோங்க. ஹைதராபாத்ல இருக்குது கோல்கொண்டா கோட்டை, அவ்வளவுதான். ஓகே, அப்போ சவுத் இந்தியா கிங்டம்னு ஒரு டாபிக்கா நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா விஜயநகரம் பாமினி பார்த்துருக்கோம். ஓகேனா, அதான் நம்ம ஒரு குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல பார்க்குறோம். குப்தர்கள், முஸ்லீம் படையெடுப்பு, டெல்லி சுல்தான் நடந்துகிட்டு இருக்கும் போது அது உருவாகும். அதனால இதை பார்த்துட்டு அடுத்த கட்டமாக நம்ம முகலாயர்கள், மராத்தியர்கள் இதை பார்த்து முடிச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 70% முடிஞ்சுது. அடுத்து நம்ம இந்த சங்க காலம், லேட்டர் சோலாஸ், லேட்டர் பாண்டியாஸ் அது பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, அடுத்த கிளாஸ்ல சந்திக்கலாம். Thank you.